வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் டாபிக், திருநெல்வேலியில் தமிழக காங்கிரசுடைய மாநாடு நடந்திருக்கு. தமிழக காங்கிரசுடைய முக்கியமான தலைவர்கள் எல்லாமே அட்டன் பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு தெரியவே இல்லை. அந்த மாநாடு நடந்து முடிந்த பிறகு அதை பற்றி மீம்ஸ் எல்லாம் வெளிவந்ததுக்கு அப்புறம் தான், ஓ இப்படி ஒரு மாநாடு நடத்திருக்கீங்களா திருநெல்வேலியில் அப்படின்னு நிறைய பேருக்கு அதாவது தெரிஞ்சிச்சு. அந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா சேர்ஸ் எல்லாம் காலி, தலைவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது வெறும் காலி சேர்ஸ் தான் இருந்துச்சு அப்படின்னு ஒரு விமர்சனத்தை தினமலர் பண்ணியிருக்காங்க. அந்த மாநாட்டில் தமிழக காங்கிரசுடைய மேலிட பார்வையாளர் இருக்கார்ல கிரீஷ் சோடங்கர், அவர் என்ன பேசியிருக்காருன்னா, தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நூற்றி பதினேழு தொகுதிகளில் நம்ம போட்டியிட வேண்டும், அதற்கான தொகுதிகளை நீங்கள் தயார்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக காங்கிரசுடைய மேலிட பார்வையாளர் பேசியிருக்காரு. நார்மலாக காங்கிரசுடைய ஏதாவது கட்சியுடைய தொண்டர்களை வந்து உசுப்பேத்த, அவங்கள வந்து சந்தோஷப்படுத்த இது மாதிரி தலைவர்கள் பேசுறது சகஜம்தான். கனவாக இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமாடா அப்படின்னு சொல்லிட்டு கோவில் படத்தில் ஒரு காமெடி வரும்ல, அது மாதிரி ஆசையாக இருந்தாலும் இப்படி ஒரு ஆசையெல்லாம் உங்களுக்கு தேவையா? திமுகவோட கூட்டணியில் இருக்கீங்க, நூற்றி பதினேழு தொகுதிகளில் போட்டியிடணும், அதற்கான தொகுதிகளை தயார்படுத்துங்க அப்படின்னு எந்த நம்பிக்கையில் எந்த ஆசையில் சொன்னார்? இருபத்தி அஞ்சுக்கு மேலே கொடுக்குறாங்களா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறி தான் திமுக கூட்டணியில். இதில் நூற்றி பதினேழுல போட்டியிடணுமா, காமெடியா இல்லை அப்படின்னு பாஜக கலாய்க்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே பள்ளிக்கு மது போதையில் வந்த தலைமை ஆசிரியர் ஐந்தாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் விசாரணை நடத்தி இப்போ அந்த தலைமை ஆசிரியரை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி ஒன்று வெளிவந்திருக்கு. அவர் பேரு பாரத் அம்பேத்கர், அந்த தலைமை ஆசிரியர் பேரு. இதுல இன்னொரு ஷாக் என்ன தெரியுமா? நான்கு பள்ளிகளில் பணியாற்றி, இதுக்கு முன்பாக நான்கு பள்ளிகளில் பணியாற்றி இது போன்ற குற்றச்சாட்டுகள் காரணமாக டிரான்ஸ்பர் செய்யப்பட்டு பதினைந்து நாட்களுக்கு முன்பாக தான் இந்த பள்ளியில வந்து மாற்றலாகி வந்தாராம். டிரான்ஸ்பர் ஆகி ஃபிஃப்டீன் டேஸுக்கு முன்னாடி தான் வந்திருக்காரு. இங்கே வந்தும் இதே மாதிரியான ஒரு தப்பை பண்ணியிருக்காரு. போக்சோ வழக்கில் கைது பண்ணது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கைது செய்யப்பட்ட ஏர்போர்ட் மூர்த்தி அப்படிங்கிறது மூணாவது டாபிக். சமீபத்தில் டிஜிபி ஆபீஸ் வாசல்ல புரட்சி தமிழகம் அப்படிங்கிற கட்சியுடைய தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி விசிகவினரால் தாக்கப்பட்டார். திருமாவளவன் அவர்களை இவர் அடிக்கடி விமர்சனம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு விசிகவினர் அவரை தாக்கி திருமாவளவன் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போட்டிருக்காங்க. அண்ணாமலை அந்த வீடியோவை ஷேர் பண்ணி, கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள திராணி இல்லாதவங்க தான் இது மாதிரி கோழைத்தனமான பிஹேவியரில் இறங்குவாங்க, காவல்துறை முன்பாகவே இது மாதிரியான ஒரு அட்டூழியம் நடந்திருக்கு. ஒரு கட்சியுடைய தலைவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவருக்கு பாதுகாப்பு இல்லை, ஒரு தேசிய கட்சியுடைய மாவட்ட தலைவருக்கு பாதுகாப்பு இல்லை, அவங்கெல்லாம் படுகொலை செய்யப்படுறாங்க. இப்போ ஒரு கட்சியுடைய தலைவருக்கு காவல்துறை முன்பாக தாக்குதல் நடத்தப்படுது. என்ன நடக்குது, சட்டம் ஒழுங்கு என்ன இப்படி மோசமா இருக்கு அப்படின்னு அண்ணாமலை களமிறங்கியிருந்தார் இந்த விவகாரத்தில். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, ஏர்போர்ட் மூர்த்தி அந்த விசிகாவினர் மீது தாக்குதல் நடத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புகார் கொடுத்துருக்காங்க. அதில் ஒருத்தர் திலீபன் அப்படிங்கிறவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி இந்த மாதிரி ஏர்போர்ட் மூர்த்தி என்னை தாக்கிட்டாரு அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. இந்த புகாரின் அடிப்படையில் இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி கைது செய்யப்பட்டிருக்காரு. இதற்கு அண்ணாமலை கொந்தளிச்சிருக்காரு. அண்ணாமலை சொல்றாரு, ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சி காலத்தை விட கேடுகட்ட ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் கருணாநிதி அவர்களுடைய மகன் ஸ்டாலின். ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று கலைஞர் தான் சீஃப் மினிஸ்டர். சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமாக இருந்துச்சு அப்படின்னு ஒரு விமர்சனம் இருந்துச்சு. அதெல்லாம் அதை விட ரொம்ப மோசமான ஆட்சியை நடத்திட்டு இருக்காரு இப்போ அவருடைய மகன் ஸ்டாலின் அப்படின்னு அண்ணாமலை கொந்தளிச்சிருக்காரு. விசிகாவினர் தாக்குறாங்க. அப்போ தன்னை தற்காத்து கொள்ள ஏர்போர்ட் மூர்த்தி அதை தடுத்தாரு. ஸோ அதற்கு வழக்கு பதிவு செஞ்சு அவரை கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் தாக்குனவங்களை இப்போ வரைக்கும் எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கலை, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்காம தன்னை தாக்க வரவங்கள்ட்ட இருந்து தன்னை தற்காத்து கொள்ள ஏர்போர்ட் மூர்த்தி தடுத்ததை அடிச்சாருன்னு சொல்லிட்டு இப்போ வந்து கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை கொந்தளிச்சு பதிவு போட்டிருக்காரு. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுடைய கைது, அந்த கைதுக்கு அரசியல் கட்சிகள் கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறது. இப்போ திமுக கவர்மெண்ட்டுக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இப்பதான் யூரோப் பயணத்தை முடிச்சு ஊர் திரும்பியிருக்காரு, தமிழகம் திரும்பியிருக்காரு. தமிழகம் திரும்பிய கையோட ஸ்டாலின் அவர்களுக்கு இது ஒரு புதிய தலைவலியாக மாறி இருக்கு இந்த விவகாரம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.